திருமகள் தேடி வந்தாள் விறுவிறுப்பான குடும்பத்தொடர் பகுதி நான்கு. பேருந்து புறப்பட்டது. ஆனந்திக்கு மனம் லேசானது போல் உணர்ந்தாள். பரிமளம் ஆனந்தியின் முகத்தை பார்த்து நிம்மதியடைந்தாள். இதன் பிறகு மருமகளுக்கும் தனது பேரப்பிள்ளைகளுக்கும் எந்தவிதமான ஆபத்தும் ஏற்படாமல் நமது குலதெய்வ அம்மன் பார்த்து கொள்வாள். அந்த அம்மனிடம் முறையிட்டு விட்டால் எல்லாவற்றையும் அவள் பார்த்து கொள்வாள். அதனால்தான் சாமியாடும் பெண் ரூபத்தில் அம்மனே நேரில் வந்து சொன்னது போல் எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு, நீ நிம்மதியாக செல் என்று கூறியிருந்தாள். அவளுக்கு சாமியாடி பெண் கூறியது கண்முன்னே வந்து வந்து போனது. அவளது மன ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் பேருந்து செல்லும் வேகத்தில் மரங்கள் எதிர் திசையில் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தன. ஆஸ்பத்திரி வாசல். சிவக்குமார் அங்கே இருந்த ஏதோ ஒரு உணவு கடையில் இருந்து நீலவேணிக்கும் மாமா சொக்கலிங்கம் மற்றும் நிர்மலாவிற்கும் இரவு உணவு வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்போது எதிரே வந்த இளைஞன் ஒருவன் அவனை சந்தேகமாக பார்த்துவிட்டு அங்கே வந்த ஒரு நர்ஸிடம் ஏதோ கேட்டுவிட்டு வேகமாக தனது பைக்கை எடுத்துக்கொண்டு விருட்டென அங்கிருந்து சென்றான். அந்த மாலை நேரத்தில் பரபரப்பான போக்குவரத்து நிறைந்த அந்த பிரதான சாலையை ஒட்டி புதிதாக கட்டப்பட்டிருக்கும் கடைகளில் ஆட்கள் வேலை செய்து கொண்டிருக்க, நீலவேணியை பெண் பார்த்த அதே வாலிபன் ஜீவன் அங்கே நின்றிருந்தபடி ஆட்களிடம் வேலை வாங்கி கொண்டிருந்தான். ஒரு புறம் கட்டிடத்தில் பெயிண்டிங் வேலையும் இன்னொரு புறம் பெயர் பலகை வைக்கும் வேலையும் கனஜோராக நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது அவன் அருகே வேகமாக ஒரு பைக் வந்து நின்றது. ஆஸ்பத்திரியில் சிவகுமாரை பார்த்தானே அதே முகம். வந்தவன் பதட்டமாக ஜீவனிடம் வந்தான். அவனது காதில் ஏதோ ரகசியமாக சொன்னான். ஜீவன் பதட்டமாகி, டேய் முருகா, என்னடா சொல்கிற, உண்மையாவா? உனக்கு எப்படி தெரியும்? சரிவா, கொஞ்சம் அப்படி போய் பேசுவோம். யாரும் கவனிக்காத இடத்திற்கு தள்ளி கொண்டு போய் அவனிடம் கேட்க ஆரம்பித்தான். அண்ணே, இப்போ நான் நேராக ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரேன். நம்ம அண்ணிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போகணும்னு உங்ககிட்ட சொன்னேன்ல. நம்ம அண்ணியை சேர்த்திருக்க பக்கத்து வார்டில் தான் உன் வருங்கால மனைவி நீலவேணியும் படுத்திருக்கா. ஏண்டா என்னடாச்சு வேணிக்குன்னு? அண்ணே, ஏதோ போதை மாத்திரை அதிகமாக சாப்பிட்டுருக்கு போல் இருக்கு, தற்கொலை முயற்சின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா உளர்ற? அண்ணே, நான் விசாரிச்சேனே, அது ஒரு பெரிய குழப்பமான ஃபேமிலி போல இருக்குது. பார்த்து உஷாராக நடந்துக்க. கூடவே யாரோ ஒருத்தன் புருஷன் மாதிரி அந்த பொண்ணை பார்த்துக்கிறான். யாருடா அவன் என்று சட்டையை பிடித்து உலுக்கினான் ஜீவன். அண்ணே, ஏன் சட்டையை விடுனே, அவன் வேற யாரும் இல்லை, மாணிக்கம் ஸ்வீட்டு கடை ஓனர் தெரியுமா உனக்கு? இல்லை தெரியாதேடான்னு.
என்று கூறும் பொழுது ஜீவன் முகத்தில் சற்று கலவரம் தெரிந்தது. மாணிக்கம் ஸ்வீட்டு கடை ஓனர் தான் அந்த பொண்ணு கூட இருந்தது. நான் நல்லா விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன நல்லா படிச்சிருக்கீங்க, வெளிநாடெல்லாம் போய் நல்லா சம்பாதிச்சு கார் பங்களான்னு வாங்கி போட்டிருக்கீங்க. தோ கடையை கட்டி வேற வாடகைக்கு விட போகிறீங்க. உங்களுக்கு என்னென்ன குறைச்சல்? ஒரு பொண்ணாக கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கன்னா அதை பற்றி முழுசாக விசாரிக்க மாட்டீங்களா? இத்தனைக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களும் இருக்கான். அதை ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற ஒரு நர்ஸை சொல்லிடுச்சு. நீங்கள் என்னடான்னா கடைக்கு சாயம் பூசிகிட்டு இருக்கீங்க. வந்தவன் சொல்ல சொல்ல ஜீவன் முகம் கோபத்தால் சிவந்து கண்கள் பழுப்பேறி, இப்போ உனக்கு என்னடா வேலை இருக்குது? எனக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு. ஒரு நிமிஷம் இரு என்று அவனது அப்பாவுக்கு ஃபோன் செய்தான். மறுமுனையில் அவனது அப்பா ராஜாங்கம், கடைக்கு தான்ப்பா வந்துட்டுருக்கேன், ஃபோனவை. ஜீவன் தனது அப்பா அங்கே கடைக்கு வந்து சேருவதற்குள் அதீத பதட்டமாகி அங்குமிங்கும் ரோட்டோரமாக நடக்க ஆரம்பித்தான். ஓரிரு நிமிடங்களில் கார் வந்து நின்றது. அவனது அப்பா ராஜாங்கம் காரிலிருந்து இறங்கினார். என்னடாச்சு? அப்பா, நம்ம மோசம் போயிட்டோம்ப்பா. டேய், விவரமாக சொல்கிறா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதன்னு. அப்பா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. டேய் வாடா என்று அருகில் இருந்த ஆஸ்பத்திரியில் இருந்து வந்த முருகனிடம் என்னாச்சுன்னு இவர்கிட்ட சொல்லு. முருகன் ஆஸ்பத்திரியில் நடந்தவற்றை ஜீவனிடம் சொன்னதைப் போலவே ராஜாங்கத்திடமும் ஒப்பித்தான். சரி வா, முதல்ல ஆஸ்பத்திரி போய் அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம். அப்பா, போகிற வழியில் தான் இவன் சொன்ன அந்த ஸ்வீட் கடை இருக்குது. முதல்ல கடைக்கு போயிட்டு விசாரிச்சுட்டு அப்புறமா ஆஸ்பத்திரி போவோம். மாணிக்கம் இனிப்பு கடை. மாணிக்கம் இனிப்பு கடையில் வியாபாரம் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்த வேளையில் அங்கே வாசலில் வேகமாக ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து பெரியவர் ராஜாங்கமும் நீலவேணி திருமணம் செய்ய போகும் மாப்பிள்ளை ஜீவனும் ஆஸ்பத்திரியில் பார்த்த முருகனும் இறங்கினார்கள். பெரியவர் நேராக வந்து கடை கேஷியரிடம், எங்கப்பா உங்கள் கடை முதலாளி? சார், அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் சார். ஏன், அவர் உடம்புக்கு என்னாச்சு? எந்த ஆஸ்பத்திரியில் இருக்கார்? பெரியவர் கேட்டதும் கடையில் இருக்கும் கேஷியர் சற்று யோசித்தபடி, சார், அவர் உடம்புக்கு ஒன்றும் இல்லைங்க, அவர் நல்லா தான் இருக்கார். சொக்கலிங்க ஐயா உடைய பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வந்து சூசைடு அட்டம் பண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதை சிவகுமார் ஐயா தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து கூட வந்து பார்த்துட்ருக்கார். ஜீவன் தனது அப்பாவை ஒரு முறை முறைத்து விட்டு, அப்பா பார்த்தீங்களா, நான் சொல்லும்போது நீங்கள் நம்பலை, இப்போ தெரிஞ்சுக்கிங்க.
அந்த சொக்கலிங்கம் எனக்கு பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு இங்கே வேறு ஒரு ட்ராமா ஆடுறார் பாருங்க என்று சொல்லிவிட்டு வேகமாக கடையில் இருந்த எல்லோரையும் கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உங்கள் கடை ஓனருக்கு நான் யாருன்னு காட்டுறேன், அப்போ தான் அடுத்தவன் குடும்பத்துக்குள்ளே தலையிட மாட்டான் என்று வேகமாக போய் காரை கதவை திறந்து ஏற கடையில் இருப்பவர்கள் என்ன ஏது என்று புரியாமல் அவர்களுக்குள்ளேயே பார்த்து கொண்டனர். கூட வந்த முருகனும் அவன் பங்குக்கு ஒரு கோப பார்வையை கடையில் இருப்பவர்களிடம் வீசிவிட்டு காரில் பின் சீட்டில் ஏறினான். பெரியவர் யோசித்தபடியே காரில் முன் சீட்டில் அமர்ந்து கொண்டு பையனை திரும்பி பார்த்தார். இன்னமும் அவரது மகன் ஜீவன் கோபமாகத்தான் இருந்தான். டேய் பார்த்துக்கலாம்டா விட்றா, பெரிய இடம் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கும், நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா சரி பண்ணிடலாம் என்று மகனிடம் ஆறுதலாக கூற, பா நீங்கள் சரி பண்ண மாட்டீங்க, நான் சரி பண்ணுறேன், வண்டியை ஸ்டேஷனுக்கு விட்றான்னு. டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஹாஸ்பிட்டலுக்கே விடு. ராஜாங்கம் மற்றும் ஜீவனையும் காரில் ஏற்றிக்கொண்டு கார் நேராக ஹாஸ்பிட்டல் நோக்கி வேகமாக சென்றது. ஜீவன் முகம் இன்னமும் கோபக்கனல் ஏறிய நிலையில்தான் இருந்தது. ஒரு மணி நேரத்துக்கு முன்புதான் ஜீவன் திருமணத்தை எங்கு வைத்துக் கொள்ளலாம், திருமணத்திற்காக யாரையெல்லாம் அழைக்கலாம் என்று மனதிற்குள்ளே ஒரு திட்டம் தீட்டியிருந்தான். அப்போதுதான் அவனது நண்பனின் தம்பி முருகன் இப்படி ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்தான். பரிமளம் வீட்டு வாசல். பரிமளம் தனது மருமகள் பேரப்பிள்ளைகளுடன் பஸ்ஸிலிருந்து இறங்கியவள் வீட்டுக்கு வருவதற்காக அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடித்து வாசலில் வந்து இறங்கினாள். குலதெய்வ கோவிலுக்கு போய்விட்டு வீட்டுக்குள் நுழையும் முன் செய்ய வேண்டிய சில சம்பிரதாயங்களை செய்துவிட்டு உள்ளே சென்றார்கள். உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம் முன்பு ராஜாங்கத்தின் கார் வேகமாக வந்து நிற்க அதிலிருந்து ராஜாங்கம் அவரது மகன் ஜீவனும் உள்ளே சென்றார்கள். ராஜாங்கமும் ஜீவனும் மாணிக்கம் இனிப்பு கடையிலிருந்து காரை வேகமாக ஹாஸ்பிட்டல் நோக்கி பைபாஸ் ரோட்டில் செல்லும் வழியில் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர் அழைப்பதாக ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் இன்ஸ்பெக்டர் அழைத்த விதம்தான் ஆஸ்பத்திரி நோக்கி செல்லாமல் கார் காவல் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி ஐந்து.